Welcome to jessyfreez. Good morning all of you. எங்கள் தோட்டத்தில் உள்ள பொமிக்ரானேட், அதாவது மாதுளை, அதில் பாருங்களேன் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு. இது கொஞ்சம் காய்கள் இருக்குது, கொஞ்சம் காய்கள் இப்போ தான் வந்துட்டுருக்கு. நிறைய தடவை இது காய்ச்சிருச்சு. இருந்தாலும் அந்த பூக்களோட அந்த கலர்ஸ் பாருங்களேன் எவ்வளோ அழகு. இது வந்து நாங்கள்லாம் உரம் போடாமல் தாங்க வீட்டுக்குன்னே வளர்க்குறது. இது வந்து நாட்டுக்காய். இது நம்ம வந்து ஹைப்ரிட் வாங்கலை, நாங்கள் நர்சரியில் சொல்லி நாட்டுக்காய் தான் வாங்குவோம். இது வந்து லைட் இது லைட் ரோஸ் கலரில் இருக்கும் இதனோட சீட்ஸு. ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. அப்பப்போ எடுத்து ஜூஸ் போட்டு குடிப்போம். இது நம்ம வீட்டிலே விளைஞ்சு அப்படி ஜூஸ் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப இனிமையாக நல்லாயிருக்கும். பாருங்கள், எங்கள் சிபியை பாருங்கள். பக்கத்தில் மருதாணி கன்று. மருதாணி வந்து ரொம்ப நல்லது வீட்டுக்கு. அப்பப்போ தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் தயாரிச்சுக்கலாம், கைகள்லேயும் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது. மருதாணி விதைகள் பாருங்களேன், காஞ்ச பின்ன இதில் உள்ள விதைகள் இருக்கும். அதை எடுத்து வச்சு பால் சாம்பிராணியோடு நம்ம வீட்டுக்கு வந்து வெள்ளி செவ்வாய் வந்து தூபம் காட்டினா ரொம்ப ரொம்ப நல்லது. வீடும் மணக்கும், கொசு வராது, வீட்டுக்கு நல்ல ஐஸ்வர்யம் வந்து சேரும். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.